இக்லூ வீடு ஒன்று நம்மளாம் வந்து படிச்சிருப்போம் புத்தகங்களை வந்து வரலாறு இல்லை. இந்த பக்கமும் அதே வீடு தான் இருக்குது. அதுவும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். வெள்ளைக்காரன் வந்து திரைப்படம் எடுக்கிறதுக்காக ஷூட்டிங் நடத்துறதுக்காக வேண்டி இந்த இடத்துல வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க.
சூரியன்.
ஸோ இதுதான் கிச்சன் பகுதி. கிச்சனை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இப்படி ஒரு உருண்டை மாதிரி வீட்டுக்குள்ளே இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்மளாம் யோசிப்போம். வந்து வாஷ்ரூம் இது கொடுத்துருக்காங்க. ரைட். இங்கே வந்து பேப்பர் டிசைனிங்கில் வந்து நிறைய டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இதெல்லாம் இப்போ எப்போ இந்த வீட்டு திட்டம் கொடுத்தாங்க, எதற்காக கொடுத்தாங்க, யார் கொடுத்தாங்க, இத்தனை வருஷமாக அதை பேணிட்டு வராங்க, இப்போ ஏன் ஒரு சில வீடுகளில் இல்லை அப்படின்னு சொல்லி. வணக்கம், இது தமிழோட தரணிகள் rj tamizha. நான் உங்கள் rj pirakalathan. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அம்பாறை டிஸ்ட்ரிக்டில் பொத்துவில் அப்படிங்கிற இடத்துல ஏத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இக்லூ வீடு ஒன்று நம்மளாம் வந்து படிச்சிருப்போம் புத்தகங்களை வந்து வரலாறு இல்லை. அது அப் அப் பனி பனிக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீடு, அதே மாதிரி ஒரு வீடு வீட்டு திட்டம் தான் இங்கே இருக்குது. ஸோ சுற்றி வளைச்சி அந்த வீடு தான். நானும் கயிறு ஒன்று தான் வந்திருக்கோம். பார்க்குறது வித்தியாசமாக இருக்குது. என்ன கயிறு அப்படி இருக்குது. யானைகள் இந்த பக்கம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ வந்து அந்த அது அதுகளோட பாது அதுலேருந்து நம்ம நம்மளை பாதுகாத்து கொள்றதுக்கும் இது ஒரு சரியான வீடு அமைப்பாக இருக்குது. ஆனால் இந்த வீடை வந்து எப் எப்படி எப்படி வடிவமைச்சிருக்காங்க, இதுக்குள்ளே இந்த கிச்சனெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உருண்டை மாதிரி ஒரு வீடு, அதுக்குள்ளே எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
இன்றைக்கி நம்ம போக போகிற இந்த பகுதிக்கு வந்து சில ஃபாரஸ்ட் ஏரியாலாம் தாண்டி தான் போக வேண்டியிருக்கும். யானைகள் நடமாடுற ஃபாரஸ்ட் ஏரியாலாம் தாண்டி போக வேண்டியிருக்கும். இப்போ வந்து நாங்கள் திருக்கோவில் கோமாரி பகுதியால் போயிட்டுருக்கோம். ஸோ இது வந்து கோமாரி பாலம். பார்க்குறதுக்கு இது ரொம்பவே ரம்மியமான இயற்கை வளம் பொருந்திய பகுதிகள் தான். அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி தான் நம்ம போக வேண்டியிருக்கும். போகிற வழியிலே வந்து நிறைய இடங்களை வந்து நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், போகிற வழியில் யானையை மட்டும் பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா ஓகே. என்ன சொன்னால் அந்த மாடுகள் மேய்கிற மாதிரி இந்த பக்கத்தில் வந்து கரையோரங்களில் அதிகமாக யானைகள் வந்து மேய்ஞ்சிட்ருக்கும். அதுக்கு தான் நாங்கள் பயந்து பயந்து போனோம். இந்த ஃபாரஸ்ட் ஏரியா முழுக்க வந்து யானைகள் கண்டிப்பாக வந்து நடமாடுற ஒரு பகுதி. அண்ட் வந்து இன்றைக்கி நம்ம போகிற பகுதி வந்து எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருக்கோயில் தாண்டி பொத்துவில் பகுதிக்குள்ளே தான் வரும். ஏத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பகுதிக்கு தான் இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நானும் கயிறுவனும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ட்ராவல் பண்ணுறோம். நம்மளோட பைக் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பைக்கில் எந்த அளவுக்கு ஒரு ஸ்பீடில் போகலாமோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்பீடில் போயிட்டுருக்கோம். ஓகே, நாம் போயிட்டு அங்கே பார்க்கலாம். இப்போ இந்த பகுதி தான் நாம் இன்றைக்கி ட்ராவலிங் பண்ண வந்த பகுதி. ஸோ இந்த பகுதியில் என்ன அப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு முன்னாலே தெரியுது பாருங்கள். இந்த இக்லு வீடுகள் இதுகள் தான் பாருங்கள்.
ஓகே, இதுதான் இந்த வீட்டோட வெளி தோற்றம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அழகாக தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் இது இது பூரா வந்து கொங்கிரீட், அதாவது கொங்கிரீட்டை தான் யூஸ் பண்ணி செஞ்சுருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. சிறை கம்பி மாதிரியே இருக்குது இந்த பக்கம் இப்படி கொடுத்துருக்காங்க. Okay right. And இந்த பகுதி இந்த பகுதியில் வந்து முட்டி மாதிரி ஒன்று இருக்குது, உங்களுக்கு பார்த்தா தெரியும். அது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மேலே இருக்கிற வந்து தண்ணிகளை வந்து அப்படியே சேகரித்து அப்படி அது கீழே வரும். கீழே வந்து இதுக்குள்ளே வந்து போய் சேர்ந்துடும். ஸோ அந்த தண்ணி வந்து நம்ம பாவனைக்கு எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் இதை வந்து பிளான் பண்ணி இப்படி கொடுத்துருக்காங்க. நான் வந்து இந்த பக்கமும் அதே வீடு தான் இருக்குது. அதுவும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஓகே, அங்கே வந்து யாரும் குடியிருக்கல, அங்கே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே கச்சான் பயிர் நாட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள் இந்த இடத்துல. ஓகே, இந்த பகுதியில் கிட்டத்தட்ட எத்தனை வீடுகள் இது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. நாங்கள் பார்க்கும் வரைக்கும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு மேலே தான் அந்த வீடுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் இங்கே இருக்கிறவங்க கிட்ட கேட்டால் தான் நம்மளுக்கு தெரியும் எத்தனை வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி, இது எத்தனை வருஷத்தில் வந்து இதை கொடுத்தாங்க இந்த வீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரைட், இதுதான் வீட்டோட உள்புற தோற்றம். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் தூண் மாதிரி ஒன்று இருக்குது. அண்ட் வந்து இந்த வீட்டு திட்டத்தோட கொடுத்த பெயிண்டிங் கிடையாது இந்த பெயிண்டிங், இவங்க அப்புறமா இதுக்கப்புறமா வந்து பண்ணதான்.
இது வந்து நான் நினைக்கிறவங்க பூசலை, உள்ளே வந்து பூசலை, அந்த கல்லை கல்லால் தான் இதை ரூம் மாதிரி பிரித்து விட்ருக்காங்க. ஸோ அந்த கல்லுக்கு அப்படியே பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அண்ட் இதுதான் அதோட வெளித்தோற்றம். உள்ளே வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு ஹீட்டாக தான் இருக்குது. என்ன சொன்னால் இந்த வீடுகள்லாம் வந்து அதிகமாக வந்து பனி சீசனு குளிர்காலத்தில் வந்து தான் சரியாக செட் ஆகும். இந்த டைம்லலாம் வந்து செம்ம ஹீட்டாக இருக்கும். அண்ட் இதுதான் கிச்சன் பகுதி. கிச்சனை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இப்படி ஒரு உருண்டை மாதிரி வீட்டுக்குள்ளே இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்மளாம் யோசிப்போம். பட் இப்படி தான் இருக்குது பாருங்கள். இங்கே விறகு இருக்குது, விறகும் யூஸ் பண்ணி கொள்ளலாம். என்ன சொன்னால் அந்த அடுப்புக்கு மேலே வந்து அப்படியே அந்த அடுப்பு கட்டுன்னு சொல்லுவோம். ஸோ அப்படி ஒரு கட்டு கொடுத்துருக்காங்க. உள்ள ஒரு யூனிட்டாக இருக்குது. ஓகே, இதுதான் கிச்சன் பகுதி. அண்ட் கீழே எப்படியெல்லாம் பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஆனால் எப்படி வெளியில் போனோம் அப்படி சொன்னால் இதுதான் அந்த தண்ணீரை வந்து சேமித்து கொடுக்குறதுக்கு ஒரு பகுதி. இதை வந்து இப்போ வெட்டியிருக்காங்க நான் நினைக்கிறேன். மழை டைமில் வந்து அதுக்குள்ளே வந்து தானாக தண்ணி வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இது அவங்க இப்போ யூஸ் பண்ணுறதுல போல் இருக்குது, இப்படி இருக்குது. அண்ட் இங்கே அதில் வந்து வாஷ்ரூம் இது கொடுத்துருக்காங்க. ரைட், இந்த இடத்தையும் இப்போதைக்கும் வந்து நீட்டாக வச்சுருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கே ஏராளமான வீடுகள் இருந்தாலும் சில வீடுகள் வந்து பாவனைகள் இல்லை. அதாவது யாருமே அந்த வீட்டில் இல்லை. இவங்க இவங்க இன்னும் ஒரு சிலர் வந்து இந்த வீட்டில் இருக்கிறாங்க. வீடு அழகாக தான் இருக்குது, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அது பூச்சி ரூமா? ரைட், இங்கே வந்து பூச்சி ரூம் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லி. ஓகே ரைட், இது பூச்சி ரூம். அண்ட் ஸ்டோர் ரூமுக்கும் யூஸ் பண்ணி கொள்கிறாங்க. ஒரு சில பொருட்களை இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஓகே, பிளேட் இதெல்லாம் வந்து வீடு கொடுக்கும்போதே கொடுத்தாங்களா அப்படிங்கிறது தெரியாது. அதாவது அந்த பிளேட் இதெல்லாம் இல்லை இவங்க பிறகு போட்டாங்களா தெரியல. இது இதுதான் இதோட ஜன்னல் அமைப்பு. அண்ட் வந்து கரண்ட்லாம் வந்து சீலிங் ஃபிட் பண்ணி தான் போகுது. பாக்ஸ் சீலிங்கில் ஃபிட் பண்ணி தான் கரண்ட்லாம் வந்து சப்ளை பண்ணியிருக்காங்க. ரைட், நாங்கள் வந்து தற்செயலாக தான் இந்த பகுதியை வந்து வந்தோம். பட் வந்து பார்த்ததுக்கப்புறமா வந்து எப்படி சொல்கிறது, அதாவது ஒரு நம்ம வந்து நிறைய இடங்கள் வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்டெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ அந்த ரெஸ்டாரண்ட்டை எப்படி வச்சுருப்பாங்களோ அதே மாதிரி தான் இந்த வீடை வந்து இவங்க அதாவது கொடுக்கும்போது இப்படியெல்லாம் வடிவமைச்சு கொடுக்கல. அதாவது வீடை மட்டும் பிளைன் பிளைனாக வந்து கொடுத்துருந்தாங்க பிளான் பண்ணி. பட் இந்த செட்டெல்லாம் வந்து இவங்க பண்ணது தான். இவங்க தான் அந்த கபட், இந்த பீரோ அண்ட் ஹலோ இப்படி கண்ணாடியெல்லாம் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. ஓகே, நல்லா இருக்கு. அண்ட் வந்து இது வந்து கட்டிலோட ஒரு வடிவமைப்பில் தான் இருக்குது. நான் பேசுகிறது எனக்கே திரும்ப கேட்குது, இதில் எக்கோ பண்ணுது. ரூம் அப்படி இருக்குது. ஓகே, கீழெல்லாம் வந்து கபட் சரி கட்டி எடுத்திருக்காங்க பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஓகே, இப்போ இதுதான் இந்த வீட்டோட உள்தோற்றம். நீங்களாம் பார்த்துருப்பீங்க இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு தெரியணும் கண்டிப்பாக. அதை நான் உங்களுக்கு நான் சொல்ல முடியாது. நான் ஏதாச்சும் சொன்னால் அதை நானாக சிம்பத்தியை க்ரியேட் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஸோ அதனால் இந்த வீட்டு திட்டத்தில் இருக்கிறவங்ககிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் இப்போ எப்போ இந்த வீட்டு திட்டம் கொடுத்தாங்க, எதற்காக கொடுத்தாங்க, யார் கொடுத்தாங்க, இத்தனை வருஷமாக இதை பேணிட்டு வராங்க, இப்போ ஏன் ஒரு சில வீடுகளில் இல்லை அப்படின்னு சொல்லி பல கொஸ்டினுக்குரிய ரீ ஆன்சரை வந்து நம்ம அவங்ககிட்ட இருந்து கேட்கலாம். அப்படியே கண்டிட்டு போனோம். ரைட், இப்போ நானும் இப்போ அந்த ஒரு வீட்டுக்கு மேலே தான் நிற்கிறேன். என்னடா வீட்டை காணல் நிலம் மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. உண்மையில் வந்து இந்த இடத்துல வந்து வீடு கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பட் வந்து வீடு கட்டாமலே விட்டுட்டு இருக்காங்க, விட்டு விட்டுட்டு விட்டுட்டாங்க. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி தெரியலை. நாங்கள் பார்த்ததில் வந்து அப்போ இந்த இடம் இருக்க நான் நினச்சேன்னா அந்த இடத்த வந்து இடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கீழே தரம் மட்டும் இருக்குது அப்படின்னு நினச்சி. பட் இங்கே இருக்கவங்ககிட்ட கேட்டேன். நான் அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னு சொன்னால், இல்லை தம்பி அந்த வீட்டு திட்டத்தோடு தான் இதுவும் வந்தது, ஆனால் இது கட்டாமல் விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சாக இருக்கலாம், ரெண்டாயிரத்தி ஆறாக இருக்கலாம், அது சரியாக வந்து தெரியாது நம்மளுக்கு. அப்போ கட்டப்பட்ட வீடுகள் தான். அப்போத்துலேருந்து இந்த நிலமும் அப்படியே இருக்குது ரவுண்டாக. இதுவும் ஒருத்தவங்களோட வீடு தான் இது. நம்ம பார்த்த மாதிரி இதோட அவுட் அவுட் சைட் எல்லாமே வந்து ஒன்று தாங்க. எல்லா வீட்டுக்குமே வந்து ஒரே அவுட் சைட் தான். பட் என்ன, அவங்க அந்த வீட்டை வந்து எப்படி பராமரிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வித்தியாசமானது. அண்ட் வந்து இங்கே வந்து வளைச்சி சுற்றி வர பூக்கண்டெல்லாம் நட்டு அழகாக வச்சுருக்காங்க. ஒரே ஒரு பாயம் மட்டும்தான் வந்ததுலேருந்து இந்த நாய் மட்டும் குறைச்சிட்டே இருக்குது. நம்ம போகிற இடம்லாம் வந்துட்டு அதிகமாக வந்து பயப்படக்கூடாது. பயப்பட்டோம்னா அது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அழகாக இருக்குது இந்த பூவெல்லாம் நட்டு பார்க்குறதுக்கு இந்த இடத்த வந்து ரொம்ப ரம்மியமாக அப்படி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த டைம் வந்துட்டு இவங்க எல்லா பேரும் வந்து நம்மக்கிட்ட சொல்கிற ஒரு ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதிகமாக இங்கே இருக்கிறதுக்கான காரணம் தண்ணி பிரச்சனை சொல்லியிருக்காங்க. தண்ணி பிரச்சனையாலே தான் இங்கே வந்து இருக்க முடியல அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. பா திரும்புகிற திசையெல்லாம் வந்துட்டு நாயாகவே இருக்குது, கடிக்க மாட்டுறது தான் பயம். ஓகே பாருங்கள், இது இந்த வீட்டோட வடிவமைப்பு வெளித்தோற்றம்.
இங்கே பயிரெல்லாம் செஞ்சுருக்காங்க. அடிக்கிற வெயிலுக்கு என்ன நம்ம உள்ளே போன அந்த வீட்டுக்குள்ளே வந்து இருக்கவே முடியல. கரண்ட் இல்லை, ஃபேன் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த டைமுக்கு வந்து இருக்கவே முடியாது. பட் மழை டைமுக்கெலாம் வந்து ஓகேவா கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த டைமுகளுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். இந்த வீட்டோட உரிமையாளர் தான் இந்த அண்ணா. ஸோ அவர்கிட்ட நம்ம இந்த வீட்டை பற்றி ஒரு சில விஷயங்களை கேட்கலாம்.
ஓ
வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்னண்ணா?
வணக்கம். என் பேர் மதகுமார்.
மதகுமார்.
ஓ
எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் பிறந்தது முதலே இது சொந்த இடம் பொத்துவில்.
சொந்த இடம் தான். இந்த இடத்த வந்து என்னன்னு சொல்லுவாங்க?
இங்கே தானே. இதை இது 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 வந்து தாமரை குளத்தோட சேர்ந்தது.
ஆஹா, ஏத்தம் என்ன?
நாங்கள் இன்ஸ்பெக்டர் ஏத்தம் பொத்துவில். ஓ பத்து அடி.
ஆ ஓகே ஓகே. இது இந்த வீட்டு திட்டம் வந்து இப்போ எத்தனை எத்தனை வருஷம் தந்து?
இது சுனாமி ரெண்டாயிரத்தி ஆறு பன்னெண்டாம் மாதம் அந்த சுனாமி அடித்த பிறகு அது சுனாமியிலேருந்து தற்காப்புக்காக தந்த வீடு தான் இது.
சுனாமிக்காக தந்த வீடு தான் அது.
ஆனால் அந்த புயல், மழை, இடி, மின்னல், வெள்ள அனர்த்தம், அதுக்காக சுனாமிக்கு பிறகு தந்த வீடு தான் இது.
ஆ, அதே தாக்கத்துக்குள்ள இருந்து ஓகே. அதுக்கு பிறகு இந்த வீடு கட்டும்போது நீங்களும் நின்றீங்களா?
நான் அந்த டைமில் இங்கே இல்லை, வெளிநாடு.
இங்கே இல்லை, வெளிநாட்டில் இருந்தீங்க என்ன?
ஓ
அப்போ இந்த வீடு எப்படி கட்டுறாங்க, எந்த முறையில் கட்டுறாங்கன்னு சொல்லியிருக்காங்களா யாராச்சும்?
இந்த முறை இது வந்து ஒரு பலூன் முறை. இப்படி பலூன் மாதிரி மேலே ஊதி அதுக்கு மேலால் கொங்கிரீட் கம்பி வச்சு அதுக்கு மேலே சீமெந்தை அப்ளை பண்ணி அவ அதுக்கு மே அப்படியே செஞ்சது பலூன் மாடல்.
பலூன் முறை என்ன? கம்பி வச்சு காங்கிரீட் அப்படி காங்கிரீட் அப்படி செஞ்சுருக்காங்க என்ன? இப்போ வெடிப்பு அப்படி ஏதாச்சும் விழுந்திருக்கா வீடுகளில்?
இதை ஒரு ஒழுங்கு இது வந்து வெப்ப வலயம் தானே நம்மளோட பிரதேசம்.
ஆஹா, ம்,
அதால் இது இது குளிர் பிரதேசங்களுக்கு தானே இது ஏற்ற அமைப்பு.
ஏ சரியானது என்ன?
ஓ ஆனால் இது நம்மளோட இது சுனாமிக்கு தற்காப்புக்காக தந்த வீடுன்றபடியாக பாதுகாப்புக்காக இதை ஒழுங்காக பெயிண்ட் பூசி வர்ணம் பூசி வ வருஷம் ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷத்துக்கு பிறகு பெயிண்ட்டை மாற்றி மாற்றி செஞ்சால் இல்லாட்டி அப்படியே விட்டால் அழியும், வெடிப்புகள் ஏற்படுது.
ரைட் ரைட். அந்த வீடு அப்போ யானையெல்லாம் வருமா இந்த பக்கத்தில்? ஆ, மாத்திரு மாத்திரு ஆலியும் என்ன?
இப்போ கன வீடுகள் இருந்தால் தான் அதை பராமரித்தா தான் சரியாக இருக்கும்.
ஆ, அதால் பெயிண்ட் பண்ணி பண்ணிகிட்டே இருக்கணும் என்ன? இப்போ நிறைய பேர் வந்து வீட்டில் இல்லையே, இப்போ கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன?
அதுக்கான காரணம் என்னென்னு சொன்னால் அந்த வீடுகளை வசிக்கல ஒரு பிரச்சனை. சில நேரம் சிலருக்கு கொடுத்த வீடுகள் வேறு இடங்கள்ல அவங்க வீடுகள் இருக்கு, சொந்த வீடு.
ம், அப்படி என்ன? ஆஹா, அது தண்ணி பிரச்சனை சொல்கிறாங்க, அது எப்படி
அதனால் இது சொந்த தண்ணி பிரச்சனை இங்கே கொஞ்சம் இருக்குது, கடும் கஷ்டம்.
இருக்கு என்ன?
இந்த
இப்போ இங்கே வந்து லைன் தண்ணி எல்லாம் கொடுக்கல யாருமே,
லைன் தண்ணி இருக்குது, ஆனால் வார டைம் குறைய ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் காலையில் தண்ணி வரும்.
அதுக்கப்புறம் கட் பண்ணிடுவாங்க.
அது கட் பண்ணுறாங்க.
அந்த பிரச்சனை இருக்குது. அப்போ குறிப்பிட்ட டைம் கூட தான் வரும் என்ன?
ஓ ஓ இரவு நேரங்களில் யானை தொ தொல்லை இருக்கோ வீடுகளை உடைச்சி விளைஞ்சி.
இந்த பகுதிக்கு யானை வருமா? பாரதம் இதுக்கு. அப்போ இந்த இதை மாதிரி வீடுகள் எங்கேயாச்சும் உடைச்சிருக்கா?
இந்த வீடெல்லாம் அங்கே எங்களோட வீடும் கூட உடைச்சது. இதே மாதிரி வீடுகளை பல வீடுகளை உடைச்சிருக்கு யானை.
ஸோ அங்கேயா உடைச்சிருக்கா? அது உடைச்சிருக்கு.
எங்களோட வீடு அங்கே ஜன்னல் அந்த பக்கம் உடைச்சிருக்கு.
அத்தி கடவுளே.
இந்த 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 பின் பக்கம் பார்த்தா தெரியுமா உங்களுக்கு?
அப்படி இல்லை, நாங்கள் வரும்போது பார்த்தா அந்த வழியில் வந்து யானை நிற்கி, அப்படி அது ஒரு மாட்டுப்பட்டி மாதிரி யானை பட்டி நிற்குது.
ஆ ம்
ரைட், அப்போ கொஞ்சம் கஷ்டம் தான். நான் நினச்சேன் யானைகளுக்கு இந்த வீடு கொஞ்சம் கம்ஃபர்டபுள், பிரச்சனை தான், பாதுகாப்பு தானே.
ம் இது கொஞ்சம் பாதுகாப்பு தான், ஒரு பாதுகாப்பு. ஆனால் இது நெல் அது சாப்பிடக்கூடிய சாப்பாடுகள் இருந்தால் வீட்டை உடைக்கும் உடைக்கும்.
வைக்க உடைக்கும் என்ன, கண்டிப்பாக உடைக்கும் என்ன. இப்போ மேலே வந்து இப்போ தண்ணி சேகரிக்கிறது ஒரு வழி கொடுத்துருக்காங்க, அது என்ன நடக்குது, அது எப்படி?
அதை அந்த பைப் நம்ம அந்த போட்டு காட்டியிருக்கு, அதுக்குள்ளே அந்த முட்டியில் தண்ணியை சேகரிக்கலாம் மழை டைமில் மட்டும்.
ஆ மழை டைமில் மட்டும். ஓகே, அந்த த நல்ல தண்ணியாக வருமா அது?
தண்ணி நம்ம துப்புரவாக வச்சுருந்தா அந்த டேங்கை ஒழுங்காக பராமரித்து துப்புரவா வச்சுருந்தா அதுக்குள்ள நல்ல தண்ணி வரும்.
பாத்திரம் கழுவுறதுக்கு? ஆ நல்ல தண்ணி வரும் என்ன?
மழை நீர் சரி இருக்கிறதுக்காக.
மழை நீர் சேகரிக்கிறது. இப்போ கிட்டத்தட்ட எத்தனை லிட்டர் அதுக்குள்ளே சேகரிக்குமா தெரியாது.
ஓ எனக்கு அது சரியாக தெரியும்.
சரி, மேலே தான் வரும் என்ன?
ஒரு ரெண்டாயிரம் லிட்டருக்கு மேலே தான் வரும் அதில்.
Right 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 okay okay. இப்போ இந்த வீட்டு வெயில் டைமில் எப்படி இருக்குது இந்த வீட்டுக்குள்ளே? இப்போ
வெயில் டைமில் கஷ்டம் இருக்குது. அந்த ஜன்னல்கள் அதுக்கு தான் பழச்சு ஜன்னல்கள் வச்சிருக்கு விண்டோ, அதை திறந்து விட்டால் கொஞ்சம் காற்றோட்டமாக இருக்கும்.
இருக்கிற ஆ திறந்து விடுறது அப்படி என்ன? மழை டைமுக்கு ஓகேவா அது?
மழை டைமுக்கும் நல்ல பிரச்சனை.
இப்போ மேலால் தண்ணி கசிகிற தன்மையெல்லாம் இருக்கா?
கசிகிற தன்மை சில வீடுகள் இப்போ வெடிக்குது. அந்த பராமரிப்பு நான் சொன்ன மாதிரி அந்த பராமரிக்காட்டி பெயிண்டை பூசி இல்லாட்டி அந்த பில்லோ அடித்து அது செய்யாட்டி பில்லர் செய்யாட்டி உடையும், வெடிக்கும்.
ஆ அப்படி இல்லை. ஆ அப்படி என்ன? ஆ அப்படி என்ன? உடையும். கிட்டத்தட்ட இங்கெல்லாம் எத்தனை வீடுகள் இதை மாதிரி இருக்குது?
ஐம்பத்தி எத்தனை நேரத்தோட அந்த ஃபோமில் பார்த்தோன்னா ஐம்பத்தி ஆறு பேர் பேர் இருந்து இருக்கோ
அப்படி எப்படியும் ஐம்பதுக்கு மேலே தான் இருக்குண்ணே. ஐம்பதுக்கு மேலே தான் இருக்குது. அதில் இப்போ எப்படியும் ஒரு இருபத்தஞ்சுக்கு உள்ளே இருக்கிறவங்க தான் வீடுகள் இருக்காங்க போல இருக்குன்னு.
இருக்கிறாங்க
நிறைய வீடுகள் வந்துட்டு அப்படியே கைவிடப்பட்டிருக்கு. ஒரு சில வீடுகள் தான் இருக்காங்க நான் பார்த்தேன்.
இருக்கிறாங்க.
ஓகே, நான் இந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சது வந்து பெரிய ஒரு விஷயம். நான் ரொம்ப நாளாக பார்த்தது இப்படி ஒரு வீடு நம்மளுடைய பகுதியில் வந்து அதிகமாக இல்லை.
சரி
இந்த பகுதியில் மட்டும் தான் இருக்குது நான் பார்த்ததில்லை.
இருக்கு இருக்கு. ஆமாம்.
சுனாமி டைமில் வந்து வீட்டு திட்டம் கொடுத்தவங்க கடற்கரை பகுதியிலாம் அது வேறு வீடுகள் தான்.
ம்
இந்த பகுதியில் மட்டும் தான் இப்படி ஒரு வீடு கொடுத்துருக்காங்க. இது வந்து எங்கே எந்த நாட்டிலேருந்து வந்து கொடுத்தாங்க?
இது சரியாக தெரியும்.
நெ நெதர்லாந்து அப்படின்னு
ஆனால் நெதர்லாந்தும் இந்த கவர்மெண்ட்டோட சேர்ந்து இணைஞ்சு செஞ்சது தான்.
செஞ்சுதான் இது என்ன?
அந்த திட்டமிடல் செய்யக்குள்ள அந்த ஆலயத்தில் நானும் இருந்த அந்த டீமில் ப்ரொப்போஸ் நடக்கக்குள்ள ப்ரொபோசல் அது நடக்கக்குள்ள இருந்தால் அதுக்கு பிறகு நான் வெளியில் போயிட்டேன்.
ஆஹா ஆஹா ஆ வெளியில் போய்
அதுக்கு பிறகு தான் அது முதல் போட்ட வேறு வீடு, அதுக்கு பிறகு இந்த வீடை கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆனால் இந்த வீட்டை கொடுத்துட்டாங்க. ரைட் ரைட், சேஃப்டிக்கா.
சேஃப்டிக்காக எதை கொடுத்துருக்காங்க.
ரைட். இப்போ இந்த இந்த உங்களோட உங்களோட சொந்த பளவுக்குள்ளே கொடுத்தாங்களா இல்லை பளவும் கொடுத்து வீடும் கொடுத்தாங்களா?
இல்லை இல்லை, சொந்த வளவு இருந்த ஆட்களுக்கு மட்டும் ஓ சொந்த
சொந்த பளவு இருந்தாக்களுக்கு மட்டும் வீடு கொடுத்துருந்தாங்க. ரைட் ரைட். அப்போ ஒரு சில வீடுகளில் பார்க்கல வாடகைக்கும் இருக்காங்கண்ணே.
வாடகைக்கு இருக்கிறாங்க.
ரைட் ரைட், ஓகே ஓகே, நன்றி அண்ணா.
சொந்த Thank you.
Right, இப்போ வந்து இது இன்னொருத்தவங்களோட, அதாவது நம்ம வெளியில் ரோஸ் கலர் பெயிண்ட் பார்த்தோமே இந்த அண்ணா பேசியிருந்தார், அவங்களோட வீடு அமைப்பு தான் இது. ஆனால் வந்து இங்கே வந்து பேப்பர் டிசைனிங்கில் வந்து நிறைய டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இந்த வீடை வந்து உண்மையில் பார்க்கும்போது வெளித்தோற்றத்துக்கும் அழகாக இருக்குது, உள்தோற்றத்துக்கும் அழகா அழகாக இருக்குது. அதை விட அழகாக இருக்கிறதுக்கான ஒரு ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதை வந்து அவங்க எப்படி பராமரிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். பட் ஆனால் அவங்களுக்கு இதுக்குள்ளே வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்னொன்று என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எக்கோ அடிக்கும். அதுக்கான ரீசன் வளைச்சி இது காங்கிரீட். இந்த வீட்டோட அமைப்பு வந்து அவங்க சொன்னது வந்து பலூன் வீடு அமைப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒரு பலூன் மாதிரி ஒன்று வச்சு அதுக்கு மேலே கம்பிகள்லாம் வச்சு தான் செஞ்சுருந்தாங்க. அப்போ மழை டைமில் அதால் தண்ணி வராது நம்ம மேலால் வரா தூவானா ஆ அந்த தண்ணி அப்படியே வடித்து அதுக்கு போகுது என்ன?
அது வராது, கூட மாதிரி இருக்குது அதில் வராது.
ரைட், அந்த தண்ணி தான் அந்த மழை சேகரிக்கிறதுக்கு வந்து போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அவங்க நெல் வைக்கிறது பிரச்சனையா. அங்கே வந்து நிறைய ரூமாக பிரித்த மாதிரி இருக்குது. இந்த சைடில் வந்துட்டு சாமி ரூமெல்லாம் பிரித்து வச்சுருக்காங்க அந்த என்னோட வீடு. ரைட் ரைட், இது வந்து இவங்களோட இந்த ஒரு ரூம். அப்புறம் இது மொத்தம் டோட்டல் வந்து மூணு ரூமாண்ணா?
மூணு
ஓகே, ஆ இது ஓகே. இதை வந்து இப்போ கொஞ்சம் ஸ்டோர் ரூம் மாதிரி வச்சுருக்காங்க. ஆ இது இது ஆ ஆ right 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 okay சொல்லிட்டேன். அதனால இங்கே வர இந்த யானையோட இதை வேலையை பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக கேட்டது வந்து இதுதான் இங்கே. ஆ இதுவும் கொங்கிரீட்டெல்லாம் அடிச்சிருக்காங்க என்ன? ஆ ஓகே, நான் நினச்சேன் மரம். ஓகே, அப்போ இது கூட கொங்கிரீட் தான். அந்த கொங்கிரீட்டை கூட யானை உடைச்சிருக்குன்னு சொல்லி பாருங்கள், இப்படி உடைச்சிருக்குன்னு சொல்லி. ஸோ பாதுகாப்பு அப்படிங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு இருக்குது. ஆனாலும் அதிகம் வந்து யானையோட பிரச்சனையில் வந்து பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது தான் இங்கே ஒன்று. இந்த யானை வேலிகள் பிரச்சனையை பற்றி நம்மக்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நம்ம அதிகமாக போகிற வில்லேஜ் சைட்லலாம் வந்து நம்மளுக்கு சொல்லுவாங்க. அண்ட் இது வந்து அவங்களோட பெட்ரூம். ஓகே, அவங்கள கிச்சன் தானே. ஓகே, இது வந்து இவங்களோட கிச்சன். ஓகே, இப்போ ஓகே இந்த ஓகே நம்ம அங்கே காட்டிருந்தோம். அங்கேயும் வந்துட்டு கேஸ் சிலிண்டர் அண்ட் விறகடுப்பு யூஸ் பண்ணுறது. இங்கேயும் அதே செட்டப் தான். ஓகே, நம்ம என்ன பிரச்சனை சொன்னா, நம்ம முதல் பார்த்த வீட்டுக்காரங்க வந்து ஹோட்டல் வச்சுருக்காங்களா. ஸோ அதனால் அவர் கொஞ்சம் அந்த வீட்டை வந்து அப்படியே டிசைன் பண்ணியிருக்காரு. ஓகே, வீடு பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்குது. ரைட், நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். இங்கே இருக்கிற ஒரு ஐயா தான். ஸோ வந்து அவர்கிட்ட நம்ம கேட்டால் நிறைய விஷயங்கள் தெரியும்.
ஓ
வணக்கம் ஐயா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம் ராஜா.
ராஜா. ராஜா கையை வச்சா ரைட்.
அதுதான்
எத்தனை எத்தனை வருஷம் ஐயா அந்த வீடு இப்போ கொடுத்து எப்போ கொடுத்தவங்க?
இப்போ இந்த நல்லா இந்த சுனாமி சுனாமி கட்டி ஒரு மாதத்தால் கொடுத்தவர் நெதர்லாந்து நெதர்லாந்து
சுனாமி பிரச்சனைக்கு பிறகு என்ன பாதிக்கப்பட்டவங்க. ரைட். இது எந்த நாட்டோட இது? நெதர்லாந்து ஸ்பான்சரில் பண்ணியிருக்காங்க என்ன? Right right. இப்போ ஏன் இந்த வீட்டில் நாட்கள் குடியிருக்கிறது இல்லை?
பிய அங்கால வீடு இருக்கு இருக்கு அவங்களுக்கு ரெண்டு வீடு இருக்கு.
ஆ பாபால ஆ
பையோ இதில் வந்து எங்களுக்கு வீடு கட்டுண்டு கட்டு எடுத்து கொடுத்தியா.
ஆ ஆ அப்போ சும்மா கட்டிட்டு சும்மா இருக்கு, ஆக்கள் வாடகைக்கும் கொடுக்கல.
சும்மா இல்லை கொஞ்சம் பேர் இருந்த அவைய போய் தான் கொண்டு போயிட்டு
ஆ ரைட். இந்த சித்திரமெல்லாம் யாருக்கு இருந்தா அதில்?
இதில் வந்து பட்டக்காரன் நாங்கள்
வெள்ளைக்காரங்க இருந்தது கிட்டத்தில் கறி இருக்காங்க.
இந்த இந்த கிட்ட இல்லை. இப்போ அவைய படம் நடித்தானே.
ஆ ஆர் வெள்ளைக்கார பாட்டியா இங்கே வந்து நடிச்சவங்களா இந்த வீட்டு திட்டத்துக்குள்ளையா?
ஓ ஓ இந்த வீடு தான் அன்னைக்கு அங்கே பின் வீட்டுக்காரர்களுக்கும் தெரியும். அவர்கிட்ட பேட்டி எடுக்கலாம் நீங்கள்.
அப்படியா?
அவர் படம் நடித்தார்.
அதுலையா பின்புடா?
ஓ ஓ இன்றைக்கி பின் வீட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் படம் நடித்தாக்கலாம் இருக்காங்க.
ரைட். அப் ஓகே, அப்போ படம் நடிச்சாங்கல்ல கண்டிப்பா.
ஓ என்னை விட நீங்கள் அங்கே எடுக்கலாம்.
ஓகே, நம்ம இப்போ படம் நடிச்சால்டே வந்து கேட்போம்.
ஓ ஓ அவர்கிட்ட போங்க.
வெள்ளைக்காரங்களாம் வந்து செஞ்சது என்ன? Right right okay. இது வந்து ஷூட்டிங் பாருங்க, இங்கே வந்து ஃபில்ம் நடந்திருக்கு பாருங்க.
ஷூட்டிங் ஷூட்டிங்
வெள்ளைக்காரன் வந்து திரைப்படம் எடுக்கிறதுக்காக ஷூட்டிங் நடத்துறதுக்காக வேண்டி இந்த இடத்துல வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க.
ஓ ஷூட்டிங்
ஸோ இந்த வீடு வந்து எவ்வளவுக்கு உதவுதுன்னு பாருங்க.
இந்த மேல் தானே மேலே இந்த எதிர்பார்த்தா அந்த
ஆ மேன ரைட் ரைட் ரைட். வெள்ளைக்காரன் கொடுத்த ஒரு வீட்டு திட்டத்துக்குள்ளேயே தமிழனுக்கு வெள்ளைக்காரன் கொடுத்த ஒரு வீட்டு திட்டத்துக்குள்ளேயே வெள்ளைக்காரன் வந்து படம் நடிச்சிருக்கான். அதுக்காக வேண்டி இப்படி முடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க.
முடிஞ்சிக்கல பார்த்தேன்.
ரைட், பங்காளம் கேட்கலாம்.
ஓகே காய்ஸ், இன்றைக்கி வந்து இலங்கையிலையும் இக்லூ வீடு இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, அதாவது இந்த சைடில் வந்து அதிகமாக வந்து ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் இங்கே வந்து இப்படி ஒரு இக்லூ வீடு இருக்கா அப்படின்னு சொல்லி. அண்ட் வந்து இது எப்படியான ஒரு முறையில் வந்து கட்டியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு முறையில் தான் கட்டியிருந்தாங்க, அதாவது பலூன் வச்சு. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கே ஒரு ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஓகே, நாம இன்றைக்கி பண்ணியிருந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம rj tamizha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, பாய்.